இந்த பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியேனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் எங்கு உண்டோ சொல்வாய். கந்தர அலங்கார பாடலுக்கு வாரியார் சுவாமிகள் விளக்கம் சொல்கிறாரு. அதில் ஒரு பாடலில் மனோவாக்கு காயம் அப்படின்னு வரும் அந்த கருத்து அந்த கந்தர் அலங்கார பாடல்களில் இந்த மனோவாக்கு காயங்கள் பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அந்த பாடலுக்கு விளக்கம் சொல்கிறார் சுவாமிகள். 60வது பாடலுக்கு விளக்கம் சொல்கிறாரு. பெரியவங்களாம் என்ன சொல்லுவாங்க? வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவன் இறைவன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வணங்க தலை வைத்து வார்கழல் வாய் வாழ்த்த வாழ்த்த வைத்து இணங்கத்தன் சீரடியார் கூட்டமும் வைத்த எம்பெருமான் அப்படின்னு பெரியவங்க சொல்கிறாங்க. இறைவனை மனசால் சிந்திக்கணும், காயத்தால் வந்திக்கணும், வாக்கால் வாழ்த்தணும், மனத்தால் செய்த பாவங்களை சிந்திக்கிறதால பாவங்கள் நீங்கும். நாம் என்னென்ன பாவங்கள் செய்தோம் அப்படின்றத நம்ம நினச்சி அதை மன்னிப்பு கேட்கணும். கேளுங்கள் கிடைக்கும் என்றார் அப்படின்னு சொல்லி எல்லாமே இயேசுநாதர் சொல்லுவார். கேளுங்கள் கிடைக்கும்னா மன்னிப்பு கேட்டாலும் கிடைக்கும். மனப்பூர்வமாக இனி மீண்டும் அந்த தவறை செய்யாமல் இருக்கிற மனசோட செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கணும். காயத்தால் செய்த பாவங்கள் வந்திப்பதால் நீங்கும். வாக்கால் செய்த பாவங்கள் வாழ்த்துவதால் நீங்கும். மனத்தால் செய்த பாவங்கள் சிந்திக்கிறதுனால நீங்கும். ஐயோ நம்ம இந்த பாவம் பண்ணிட்டோமே அப்படின்றதுனால நீங்கும். மனதால் செய்த பாவங்கள், நம்ம செய்த பாவங்களை தவறுகளை நம்ம உணரணும். அதுதான் உணராமல் மற்றவங்களை குறை சொல்லிகிட்டு இருக்காமல் நாம் செய்கிற பாவங்களை சிந்திக்கணும். அந்த சிந்திக்கிறதுனால செய்த பாவங்கள் நீங்கும். சிந்திச்சிட்டோன்னா அடுத்த தடவை செய்யறதுக்கு நமக்கு மனசு வராது. காயத்தால் செய்த பாவங்கள் வந்திப்பதால் நீங்கும். வாக்கால் செய்த பாவங்கள், காயத்தால் உடம்பால், வாக்கால்னா பேசுறதுனால செய்த பாவங்கள் வாழ்த்துவதால் நீங்கும். வாயால் வாழ்த்தணும். இப்போ அதுக்கு விளக்கம் சொல்கிறார் வாரியார் சுவாமிகள். மனத்தால் செய்யும் வினைகள் என்னென்ன? நம்ம என்ன தவறு செய்வோம் மனசால் அப்படின்னா, பொறாமை, ஆசை, பகை, கோபம் முதலியன. இதுதானே அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்காய் என்றது அறம் அப்படின்னு வள்ளுவ பெருமான் சொல்கிறார். அந்த மாதிரி அழுக்காறு தான் பொறாமை, ஆசை. அதை பிசாசுன்னு சொல்லுவார் சுவாமிகள்.
பகை, கோபத்தினால் வர்றது பகை. இது எல்லாம் மனதால் செய்யும் வினைகள், நாம் செய்கிற வினைகள். காயத்தால் செய்கிற வினைகள் என்ன அப்படின்னா, இந்த சரீரம் கொண்டு பிறன்மனை சேரல், களவு புரிதல், கொலை, புலை, இதையெல்லாம் காயத்தால் செய்யக்கூடிய பாவங்கள். இப்போது உடம்பால் என்ன செய்தோம், மனசால் என்ன செய்தோம் அப்படின்னா, வாக்கால் என்ன செய்கிறோம் வினைகள் அப்படின்னா பொய் சொல்கிறது. எதை செய்தாலும் எல்லா குற்றங்களுக்கும் தாய் மாதிரி இந்த பொய், என்ன வேணாலும் பண்ணிவிட்டு நான் பண்ணலை அப்படின்னு சொல்லலாம். அது மாதிரி இந்த பொய் அது ரொம்ப மோசமான ஒரு வாக்கால் செய்யக்கூடிய வினை. புறங்கூறல். இந்த புறங்கூறலை பற்றி சுவாமிகள் சொல்லுவாங்க, தன் குற்றம் தான் உணராத அறிவு கெட்ட மாடுகள்தான் பின் குற்றம் பேசும் பிழைகான் பராபரமே. அடுத்த வரியில் சொல்லுவார், பின் குற்றம் பேசும் பிழைகள் எழு நரகில் வன்குற்றம் என்று வருத்தும் பராபரமே. அந்த பின் குற்றம் தான் புறங்கூறுதல். அந்த வாக்கால் செய்யக்கூடிய வினைகள் என்ன அப்படின்னா, பொய் சொல்கிறது, புறங்கூறுறது, அந்த அழுக்காறு அவா வெகுளியெல்லாம் இருந்தாலுமே தீச்சொல் தானே வாயில் வரும். அதோட வெளிப்பாடு அழுக்காறு அவா வெகுளியினுடைய வெளிப்பாடாக தீச்சொற்கள் வரும். அது எல்லாமே வாக்கால் செய்யக்கூடிய வினைகள். பொய், புறங்கூறுதல், தீச்சொற்கள், சுடு சொற்கள், இது எல்லாம். இதை தான் எல்லா பெரியவங்களும் ஐயோ நான் சிந்திக்கிறேன், நான் வந்திக்கிறேன், நான் வாழ்த்துகிறேன் அப்படின்னு சொல்லி பெரியவங்கெல்லாம் தன்னை நோக்கி சொல்கிற மாதிரியோ அல்லது மனசுக்கு சொல்கிற மாதிரியோ சொல்லுவாங்க. இது மற்றவங்களுக்கான உபதேசம், பெரியவங்க பண்ணுற உபதேசம், புத்திமதி. எப்பா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்லி கொடுக்கறது. இந்த நீர்க்குமிழி மாதிரி தோன்றி மறையக்கூடிய இந்த நிலையில்லாத உலக வாழ்வை நிந்தித்து நம்ம இதை விடமாட்டேன்றோம் அப்படின்னு சொல்லுவார். இந்த மனசால் செய்கிற வினைகள், காயத்தால் செய்கிற வினைகள், வாக்கால் செய்கிற வினைகள், இது எல்லாத்துக்கும் சுவாமிகள் ஒரு பாடலில் சொல்லுவார். மனோ வாக்கு காயங்கள் மூன்றும், மனோ வாக்கு காயங்கள் மூன்றும் உன்னிடமாக வைத்த நாள் முதலாக. நான் உங்ககிட்ட வச்சிட்டேன், அதை மூணையும் நான் வச்சுருந்தா தான் இந்த தப்பெல்லாம் பண்ணும். அது இந்த மனசு இருக்கே, அது சும்மா விடாது, பல பல துன்பங்களில் இழுத்துட்டு போய் தள்ளிடும். ஆனால் நான் வச்சுக்கல, உங்ககிட்ட வச்சுட்டேன். மனோ வாக்கு காயங்கள் மூன்றும் உன்னிடமாக வைத்த நாள் முதலாக வருகின்ற செயல் எல்லாம் நான் உங்ககிட்ட வச்ச பிறகு அதனால் ஏற்படக்கூடியது ஆகாமியம். ஆண்டவனுடைய சிந்தனையோட எல்லாம் அவன் செயல், எல்லாம் உன் செயல் அப்படின்னு நம்ம போனால் ஆகாமியங்கள் சேராது அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். அந்த மாதிரி இந்த மனோவாக்கு காயங்களை நம்ம வச்சிடுறதுனால வருகின்ற செயலெல்லாம் உனக்கே பொறுப்பல்லாது. அதெல்லாம் இனிமேல் உன்னுடைய பொறுப்பு. ஏதாவது அதனால் ரியாக்ஷன் இருக்குன்னா அது உன் இஷ்டம், உன்னுடைய பொறுப்பு, நீ தான் அதுக்கு பொறுப்பேற்றுக்கணும். எனக்கு இனி சுமை ஏது? நான் தான் உங்ககிட்ட விட்டுட்டேன்ல, அப்போ எனக்கு இனிமேல் அதனால் என்ன சுமை இருக்குது? ஆகாமியம் எனக்கு சேராது. அதனால் மனோவாக்கு காயங்கள் மூன்றும் உன்னிடமாக வைத்த நாள் முதலாக வருகின்ற செயலெல்லாம் உனக்கே பொறுப்பல்லாது எனக்கு இனி சுமை ஏது? இது நான் சாதாரணமாக சொல்கிறேன்னு நினச்சிக்காத, உண்மை. நான் சொல்கிறது உண்மை, இது சத்தியம். இப்போது நான் சொன்னது இந்த மனோவாக்கு காயங்களை உங்ககிட்ட கொடுத்துட்டேன். இதுக்கப்புறம் என் இஷ்டத்துக்கு நான் சிந்திக்க மாட்டேன். நான் உன்னை என்னுடைய தவறுகளை நான் சிந்திச்சிட்டேன், உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன். நான் உன்னை காயத்தால் எப்படி சரீரத்தால் உனக்கு செய்யணுமோ அதை செய்துட்ருக்கேன். நான் இனிமேல் தப்பை செய்ய மாட்டேன். என்னுடைய வாக்கில் நல்ல வார்த்தைகள் தான் வரும். அது நீ விருப்பப்பட்டு சொல்ல வைக்கிறது தான் என் வாயில் வரும். அப்போது மூணையும் உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன். வருகின்ற செயலெல்லாம் உனக்கே பொறுப்பல்லாது எனக்கு இனி சுமை ஏது? உண்மை, இது சத்தியம். நான் மூணையும் உங்ககிட்ட வச்சதுனால அதையும் உண்மையாக வச்சுருக்கேன். அதுக்கும் மேலே சத்தியமும் உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன். அதனால் உய்வதன் பயன் சொல்வாய் அப்படின்னு ஒரு பாடலில் சொல்வார் சுவாமிகள். அந்த மாதிரி இந்த இறைவனோட திருவடியை நம்ம சேரணும் அப்படின்றது தான் முத்தி நெறி அப்படின்னு பெரியவங்கள்லாம் சொல்கிறாங்க. அதை வள்ளலார் சுவாமிகள், வடலூர் வள்ளலார் பாடுறாரு. இறைவனுடைய திருவடி பேர் ஒன்று தான் உண்மையான இன்பம். அந்த இன்ப நிலையை நம்ம உலகறிய சொல்லணும், நிலை நிறுத்தணும், எல்லாருக்கும் சொல்லணும். அவர் கொல்லா விரதம் குவலயமெல்லாம் போங்க எல்லாருக்கும் சொல்வது என் இச்சை பராபரமே அப்படின்னு தாயுமான சுவாமிகள். அது மாதிரி எல்லாருக்கும் சொல்லுங்கன்றார் இவர். உலகறிய உரைத்து நிலை நிறுத்த வேண்டும். எது? இறைவனுடைய திருவடி பேரு தான் உண்மையான இன்பம், இதுதான் உண்மையான நிலை, அப்படி நிலைத்த இன்பமான நிலை அப்படின்னு எல்லாருக்கும் சொல்லணும் அப்படின்னு சொல்லுவார். அதை எப்படி அவர் சொல்கிறாருன்னா, தன் அமுதமதி, அதாவது நிலவு, அதுவும் தன் அமுத மதி, குளிர்ந்த கிரணம் வீச, அந்த மதியானது குளிர்ச்சியான கிரணங்களை வீசு. ஏன்னா தன் அமுத மதி அது, அதனால் குளிர்ச்சியான கிரணங்களை வீசுது. தடம் பொழிற் பூ மணம் வீச, அந்த மலர்கள்லாம் அழகாக மணம் வீசிகிட்ருக்கு. தென்றல் வீச, எண்ணமுத பளிங்கு நிலா முற்றத்தே இன்னிசை வீச, தன் பனி நீர் எடுத்து வீச, பனி மென்மையாக நீர் எடுத்து வீச, பெண் அமுதமனையவர் விண்ணமுதமூட்ட, பிறக்கின்ற சுகமனைத்தும் பிற்பட்டோட. என்னென்ன பிற்பட்டு ஓடுது பாருங்க, எல்லாம் பிற்பட்டு ஓடுது. இதெல்லாம் சுகம், இதெல்லாம் இன்பம், இதெல்லாம் மகிழ்ச்சி. ஆனால் இது எத்தனையும் பிற்பட்டு ஓடிடுமா? எது எது? தன் அமுத மதி குளிர்ந்த கிரணம் வீச, தடம் பொழிற்பூ மணம் வீச, தென்றல் வீச, எண்ணமுத பளிங்கு நிலா முற்றத்தே இன்னிசை வீச, தன் பழனி நீர் எடுத்து வீச, பெண்ணமுதமனையவர் விண்ணமுதம் ஊட்ட, இத்தனையிலையும் பிறக்கின்ற சுகம் அனைத்தும் பிற்பட்டு ஓட, கண்ணமுதத்து உடம்பு உயிர் மற்ற அனைத்தும், உடம்பு உயிர் மற்ற எல்லாம் இன்பம் கலந்து கொள்ளத் தரும் கருணை கடவுள் தேவே அப்படின்னு ராமலிங்க சுவாமிகள் பாடுவார். அந்த இன்பம்தான் நிலையான இன்பம். இத்தனை இன்பங்களும் பிற்பட்டு ஓடிடும். அந்த இன்பம் நாம் அனுபவிக்க தொடங்கிட்டா பிற்பட்டு ஓடிடும், சின்ன சின்னதாகிடும். இந்த பேரின்பத்துக்கு முன்னாடி அந்த சிற்றின்பங்கள்லாம் காணாமல் போயிடும். அதுக்கு தான் பிற்பட்டு ஓட அப்படின்னு சொல்கிறார். இந்த மனோ வாக்கு காயங்களை நம்ம ஒப்படைக்கணும் அப்படின்றத சுவாமிகள் பல இடத்துல சொல்லிட்டு வர்றாங்க. இந்த பாடலில் எல்லாரும் நம்ம வேற ஒன்றும் பெருசாக செய்ய வேணாமே, எப்பா நான் நினைக்கிறதெல்லாம் நீ சொல்கிறத நினைக்கிறேன், நீ சொல்கிறத செய்கிறேன், நீ சொல்கிறத பேசுகிறேன். ஒரு திரைப்படத்தில் சொல்கிறார், ஆண்டவன் சொல்கிறான், அருணாச்சலம் முடிக்கிறான். அதுதான், வேற ஒன்றும் இல்லை. ரொம்ப சுலபம், ரொம்ப எளிமை. ஆனால் மனசு வரணும், மனசு இதை புரிஞ்சிக்கணும், ஏற்றுக்கணும், மனசு வரணும். அப்படி வந்துட்டால் இந்த விஷயம் எல்லாருக்குமே சுலபந்தான். ஆனால் ரொம்ப கஷ்டம்தான்.
இதை ஏற்றுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்ம இந்த உலகியலில் பழகிட்டோம். நாம் செய்ய போகிற எல்லா வேலையும் நான் செய்தேன், நான் செய்தேன், நான் செய்தேன்னு சொல்லும் பொழுது அதனால் நமக்கு வினைகள் சேருது. இந்த நான் அப்படின்றது போயிடணும். மகரிஷி ரமணர் சொல்வார், நான் யார் நினச்சிப்பார். அந்த நான் யாருன்னு நீ கண்டுபிடிச்சிட்டீன்னா அங்கே தான் இறைவனை உனக்கு காட்சி கொடுப்பார். இறைவன் உனக்கு எல்லா உண்மைகளும் புரிய வரும் அப்படின்வார். அந்த மாதிரி இந்த நான் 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 அப்படின்றது நம்முடைய மலத்தின் கூறு. அந்த மலத்திலேருந்து நம்ம விலகணும்னா இந்த மூணையும் அப்பா அப்படின்னு ஒப்படைச்சிடணும். இந்த மூணையும் ஒப்படைக்கிறப்போ நம்ம எதை எதை சேர்த்து ஒப்படைக்கிறோம்னு பாருங்கள். வெறும் மூணை மட்டும் ஒப்படைக்கலை, அந்த அதனால் செய்யக்கூடிய வினைகளையும் நம்ம சேர்த்தே ஒப்படைச்சிடணும். நம்மகிட்ட அதுக்கப்புறம் அழுக்காறு இருக்காது, அவா இருக்காது, வெகுளி இருக்காது, ஆசை இருக்காது. அதெல்லாம் குறைஞ்சிடும். கொஞ்சம் கொஞ்சமாக குறையட்டுமே, ஒரே நாளில் குறையாது, ஒரே நாளில் போகாது எதுவும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக குறையட்டுமே. இறையை உணர்ந்தால் இது என் செயல் அல்ல, இது அவன் செயல் அப்படின்னு நம்ம நினைக்க ஆரம்பித்தோன்னா நம்ம செய்கிற செயல்கள் அப்பா உன்னோடது அப்படின்னு நம்ம நினைக்க பழகணுன்றது சுவாமிகளோட ஆசை. அதைத்தான் வாரியார் சுவாமிகளும் அருணகிரிநாத பெருமானும் சொல்கிறாங்க. இதை எல்லாருக்கும் சொல்லணும் அப்படின்றது என் இச்சை பராபரமே. எல்லாருக்கும் சொல்வது என் இச்சை பராபரமே. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நீங்கள் கேட்குறப்போ உங்களோட கருத்தை சொல்லுங்கள். அது எனக்கு இன்னும் ஊக்கப்படுத்துகிறதா அமையும். உங்களோட கருத்தை சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். நல்ல விஷயங்களுக்காக சில மணித்துளிகளை ஒதுக்கிறது ஒன்றும் பெரிய குற்றம்லாம் கிடையாது. நம்ம நிறைய நேரத்தை வீணாக்கிட்டு தான் இருக்கோம். முழுக்க முழுக்க ஒரு நாள் 24 மணி நேரத்தையும் நம்ம பயன்படுத்துகிறதே இல்லை. அப்படி இருக்கிறப்போ நல்ல விஷயத்துக்காக ஒரு சில மணித்துளிகளை பயன்படுத்திட்டு லௌகீகம் சம்பந்தப்பட்ட மற்ற விஷயங்களையும் நம்ம செய்யத்தானே போகிறோம். அது எப்போதும் செய்கிறோம். மனசை மட்டும் இங்கே கொஞ்சம் கொடுத்தா, சில மணித்துளிகள் செலவு பண்ணால், இதையெல்லாம் கேட்டால், உங்களோட கருத்தை சொன்னால் எனக்கு ஆனந்தம். வாழ்க வளமுடன். வாழிய நாளும் மெய்மெய் வாழ்க நல்லறங்கள் எல்லாம் வாழிய பெரியோன் நாமம் வாழியே வாழி வாழி. வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் அடுத்த ஒரு கருத்தோடு சந்திப்போம்.